எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ ரொம்ப அதிகமான வெயில் அடிக்குது. இதுக்கு குளிர்ச்சியாக குடிக்கிறது நல்லா இருக்குங்க. அதுக்கு வந்து கம்பங்கூழ் குடிக்கலாங்க. நம்ம வீட்டிலேயே எப்படி கம்பங்கூழ் ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கப்பு கம்பெடுத்து ஊற வச்சு கழிஞ்சு வச்சுருக்கேங்க. வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, மோர், உப்பு. கம்பை மிக்சி ஜாரில் சேர்த்திட்டுங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு மிக்சி ஒரு 3 சுற்று சுற்றிக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க, கொர கொரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. இப்போ ஒரு அடிக்கனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டுங்க. தண்ணி சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கம்பு கூழ் எடுத்து ஊற்றிக்கலாங்க. இதை ஒரு 15 நிமிஷம் வந்து அடி பிடிக்காமல் அப்பப்போ கலரி விட்டு வேக வைக்கணுங்க. ஏன்னா அப்படியே விட்டோம்னா அடி பிடிச்சிருங்க. அதனால் சிம்மில் வச்சு 15 நிமிஷம் வேக வைக்கணுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. மோர் ஊற்றிட்டு வெங்காயம், அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையெல்லாம் சேர்த்திட்டுங்க. இப்போ கம்மங்கூழ் ரெடி ஆயிடுச்சுங்க.
மதிக்குட்டி, இந்தா கம்பங்கூழ் குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நல்லா இருக்குமா? நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.